ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் 24 மணி நேரம் எரிய விடுங்க. தை பிறந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். பொதுவாகவே மார்கழி முடிஞ்சு தை பிறந்தால் வழி பிறக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கிறதுக்கு மார்கழி மாதம் செய்யக்கூடிய தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். கடவுளுக்கு பூஜை செய்யறதுக்காகவே பிரத்யேகமாக ஒரு மாதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மார்கழி மாதத்தை சொல்லலாம். அந்த வகையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விளக்கை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் தொடர்ந்து 24 மணி நேரம் அணையாமல் பார்த்துக்கணும். வீட்டில் எப்போவுமே ஆள் இருப்பாங்க, வீடு நாங்கள் பூட்ட மாட்டோம் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த விளக்கை நீங்கள் ட்ரை பண்ணணும். காலையில் வேலைக்கு போயிட்டு நாங்கள் சாயங்காலம் தான் வருவோம், வீட்டை பூட்டிட்டு வெளில போயிடுவோம், வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த விளக்கை ஏற்ற வேணாம். வீட்டில் யாராவது பெரியவங்க இருப்பாங்க, இல்லை ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க, விளக்கை அணையாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த விளக்கை ஏற்றலாம். இந்த விளக்கை முதல் நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 5, 5:30 மணிக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் ஒரு 5, 5:30 வரைக்கும் இந்த விளக்கை அணையாமல் பார்த்துக்கணும். மார்கழி மாதம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு எந்த நாள் உகந்த நாளாக இருக்கோ அந்த ஒரு நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு விளக்கை போடுறது மூலயமா உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது கிரக தோஷங்கள், அதுவும் குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் நவகிரக தோஷங்கள் யார் யாரெல்லாம் இருக்கோ அந்த தோஷங்கள்லாம் விலகி ஓடிடும். சிம்பிளாக சொல்லப்போனால் தை பிறந்தால் ஒரு மிகப்பெரிய வழி பிறக்கும். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா நவ தானியங்கள். எல்லா கடைகள்லையும் இப்போ 10 10 ரூபா பாக்கெட் கூட விற்கிது. ஒரு ஒரு தானியத்தையும் 50 50 கிராம் போட்டு முழு பாக்கெட்டாக விற்கிறாங்க. அந்த நவ தானியத்தை வாங்கிட்டு வந்து முதல் நாளே வீட்டில் வச்சுடுங்க. இப்போ நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 5:30 மணிக்கு மேலே இந்த விளக்கை ஏற்ற போகிறீங்க அப்படின்னா எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்து நவ தானியங்கள் 9 இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஒரு தானியத்தையும் ஒரு ஸ்பூன் அளவு கூட போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அந்த தட்டில் வந்து நவதானியங்களை பரப்பி விட்டுடுங்க. அது மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு சின்னதாக, அதில் நெய் ஊற்றினாலும் சரி நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நெய் ஊற்றியோ எண்ணெய் ஊற்றியோ திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி 1 ரூபாய் சில்லறை நாணயம் இருக்குல்ல, அதை வந்து 9 நம்பரில் எடுத்துக்கோங்க. 9 நம்பர் எதுக்குன்னா நவகிரகங்கள் 9. அந்த 9 நவகிரகங்கள் பேரையும் சொல்லி அந்த விளக்கு பக்கத்தில் இடம் இருக்கும் இல்லையா தட்டில், அதில் அந்த 9 காயினையும் வச்சுடுங்க. அந்த தட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தானியங்களும் ஒரு ஒரு கிரகத்துக்கு உரிய ஒரு தானியம். நவகிரகங்களுக்கு உரிய நவ தானியங்களை தான் நம்ம தட்டில் வச்சுருக்கோம். காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு அன்றைக்கி நாள் முழுக்க அன்றைக்கி இரவு முழுக்க அந்த விளக்கு அணையாமல் பார்த்துக்கணும். மறுநாள் காலையில் தொடர்ந்து 24 மணி நேரம் அந்த விளக்கு எரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த விளக்கு எரியறதை நீங்கள் நிப்பாட்டிடலாம். அந்த 9 ரூபாய் நாணயங்கள் போட்டோன்னா சில்லறை காயின், அது எல்லாத்தையும் செலவு பண்ணாமல் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. அந்த தானியங்களை நம்ம வழிபாட்டு முறைக்கு பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருக்கோம். அதனால் அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தாமல் கால்படாத இடங்கள்லையோ கோயில் குளங்கள்லையோ விட்டுருங்க. யாருக்கும் கொடுக்கவும் வேணாம், பறவைகளுக்கு தானமாகவும் போட வேணாம். இந்த ஒரு விளக்கை மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தை பிறந்தால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.